இது வந்து ரெண்டு சீமான் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர். அப்படி முதலமைச்சர் வேட்பாளர்களான சீமான் அவர்களுக்கு அப்போ வாக்கு அளிக்கக்கூடிய விகிதம் எத்தனையா இருக்கும்? இப்போ பல மடங்கு கூடியிருக்கு. அவங்களுக்கு Intelligence ரிப்போர்ட் இருக்கு. இல்லை சீமான் வந்து நாற்பத்தி மூணு விழுக்காடு வந்திருக்காருன்னு போடுற கருத்து கணிப்புகளும் இருக்கு. ஊடகங்கள்ல மூடு பார்க்குறாங்க அவங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்படிலாம் இருக்கும்போது அடுத்த potential threat share vote share எடுக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இது வரைக்கும் பார்த்த கட்சியிலேயே எட்டு விழுக்காடு வாங்கின கட்சியில் இந்தியாவில் இருக்க எந்த கட்சியிலும் பணம் கொடுக்காமல் எட்டு விழுக்காடு முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கிய கின்னஸ் ரெக்கார்டை படைச்ச ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். இது அறம் சார்ந்தது இல்லையா? இதை ஊடகங்கள் அறம் சார்ந்து பேசக்கூடாதா? நாளில் ஒரு நாள் மனசாட்சி உறுத்தும் மாறும் இந்த சூழ்நிலை. அது வரைக்கும் நாம சொந்த ஊடகங்கள், நாம நேரடியாக மக்கள் அணுகிறது, சமூக வலைத்தளங்கள், அது போன்ற இடங்களை வேலை செய்து போய் சேருவோம். இப்போ எட்டு விழுக்காடுக்கு வரலையா, இருபத்தி நாலு விழுக்காடு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இந்த தேர்தலில் அதை தொட்டுடுவோம்னு உறுதியாக நான் நம்புறேன். ஆனால் அது கடந்து வரலாம். இன்னொன்று, காம்பினில் பசும்பால் கறந்தால் அதுவா சாதனை, கொம்பிலும் நான் கொஞ்சம் கறப்பேன், அதுதான் சாதனை. நாம் தமிழர் கட்சியில கொஞ்சம் கொம்புல இருந்து கறப்போம். நாங்கள் நாங்கள் சாதனையாளர்கள், சாதனை செய்வோம் பாருங்க. நீங்க நாம் தமிழர்லாம் வந்துச்சுன்னா சட்டமன்றத்துக்குள்ள பத்து பேர் நுழைஞ்சிட்டாலே தீயை கொளுத்தி போடுவான்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க பாத்தீங்க, இப்ப இங்க தேர்தல் ஏஜென்ட்டுங்க கூட்டத்துக்கு போனதுக்கே எவ்வளோ பெரிய வரவேற்பு இருந்ததுன்னு. அப்படி அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா எல்லா எந்த கேள்விகளையும் எழுப்பக்கூடிய ஆட்கள் நாம் தமிழர் கட்சிகளுக்கு பத்து பேர் உள்ள நுழைஞ்சாங்கன்னா நம்ம கொலையை வெளியே எடுத்து போட்டுருவான்றது அவர்களுக்கு தெரியும். அப்ப நாம் தமிழர் கட்சியை பெரிய த்ரெட்டா பாக்குறாங்க. அந்த அச்சம் இருக்கிறது. அதனால அதிமுகவை காட்டிலும் நாம் தமிழரை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டிய தேவை இருக்கு. இது இல்லாம
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கே இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் என்னதான் சீமான் அவர்களை புறக்கணிச்சாலும் தேசிய ஊடகங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து சீமானோட அவர்களோட ஆர்டிக்கலை வெளியிடுறாங்க, அவர் பண்ண அந்த சாதனைகள்லாம் வெளியிடுறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து சீமான் அவர்கள் கொடுத்த நேர்காணல் வந்து மிகவும் வைரல் ஆயிருக்கு. இதை பற்றி எப்படி சார் நினைக்கிறீங்க?
நான் கூட படிச்சேன் இன்னைக்கு வந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். ஆனால் அது அது அந்த அந்த இன்டர்வியூ, அந்த நேர்காணல் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக போட்டிருக்கிறாங்க. அண்ணா அப்படி பேசியிருக்க மாட்டார். நான் சாதாரண அவர் எப்பயும் பேசுகிற கருத்துக்கள் தான். ஆனால் அதே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வர ஆர்டிகல்ஸ் நான் பார்த்துருக்கேன், நான் படிச்சிருக்கிறேன்.
அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் ரொம்ப நுட்பமாக இருக்குது. ஆனால் அப்படி இல்லாமல் பிளண்டாக ரொம்ப ஃப்ளாட்டாக அப்படி தான் இந்த ஆர்டிக்கல் வெளியே வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். இன்னும் அண்ணனோட முழு வீச்சு எதை சொல்லணுமோ, அவர் எதை சொல்லுவாரோ, எதை சொல்லியிருப்பாரோ அதை வந்து அதே பொருளில் அதே வீரியத்தில் அந்த சொல்லாடலில் நான் அந்த இன்டர்வியூ நான் படிச்சுட்டு தான் வந்தேன். நான் வரும்போதே காரில் படிச்சுட்டு தான் வந்தேன். அது வந்து சாதாரணமாக இருக்குது. அந்த இன்னொரு அந்த ஸ்டில்ஸ் நல்லா போட்டிருக்காங்க, அந்த அந்த இடம் கொடுத்துருக்காங்க, அந்த காலம் ஆறு காலமோ எட்டு காலமோ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து உரிய அங்கீகாரம் கொடுத்த மாதிரி இருக்குது. அது ஆறாவது பேஜில் பக்கத்தில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது ரெண்டாவது பக்கத்தில் போட்டிருக்கலாம், முதல் பக்கத்தில் போடலன்னா கூட. ஆனால் ரெண்டாவது பக்கத்தில் விஜய் படத்தை போட்டிருக்காங்க. விஜய் இது ஒரு சின்ன பெட்டி செய்தி. அஞ்சாவது பக்கத்தில் விஜய் இது ஒரு சின்ன பெட்டி செய்தி இருக்குது. அந்த பெட்டி செய்திக்கு விஜய்க்கு ரெண்டாவது பக்கத்தில் ஒரு அடையாளம் கொடுத்துருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களது பெரிய செய்தி, ஒரு அரை பக்க நேர்காணல் அது. அது வந்து ஆறாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அதுதான் சொல்ல, அதுக்குள்ள நுட்பமாக இருக்குது. அது நீங்கள் இதை போட்டாலும் இதை போடலைன்னு சொல்லக்கூடாது. இத்தனைக்கும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் நல்ல ஊடகம் தான். ஆனால் நான் ஸ்க்ராலில் வந்தது பாருங்க, லோன் உல்ஃப்னு சொன்ன சொன்ன பாருங்க, ஸ்க்ராலில் வந்தது, தி ஸ்க்ரால் பிரிண்ட்டு, இவங்க வயரு, இது போன்ற ஊடகங்களில் வர்றது அந்த இதுவை பெருமையாக நினைக்கிறேன்.
பிரிண்ட்.
ஏன்னா அவர்கள் வந்து காசுக்கு சோரம் போவார்கள் இல்லை. அவங்களாம் பிரிண்ட்டோ வயரோ ஸ்க்ராலோ வந்து அவங்க தனிப்பட்ட இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட். அவங்க அவங்க சரியான ஆட்களை தான் சொல்லுவாங்க. அந்த விதத்தில் வந்து அண்ணன் சீமானை பற்றி வந்தது அது பார்க்குறேன். இது ஆமாம், டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சே. அவங்க அவங்க ஒரு அரை பக்கத்தில் முழு அரை பக்கத்தில் வந்து நேர்காணலை போடுற அளவுக்கு வந்துச்சுல, அது ஒரு கட்ட வளர்ச்சின்னு நான் பார்க்குறேன். ஆனால் தவிர்க்க முடியாமல் போட்டிருக்கிறாங்க. இது முன்னவே வந்திருக்கணும், இன்னும் இதுவே வீரியமாக வந்திருக்கணும். அந்த இன்டர்வியூ அவங்க எப்படியுமே எடிட் பண்ணி தான் போடுவாங்க. அவங்க கேட்டுப்பாங்க, அவங்க தொகுத்து அவங்க மொழியில் போடுவாங்க. ஆனால் சீமான ஆங்கிலத்தில் ஒன்றும் கொடுக்கல. அப்போ அந்த மொழி நடை கூட பார்த்தப்போ ரொம்ப வீரியமாக இல்லை. நான் பார்த்தேன் அதை. ஆமாம், அவரோட பேசும்போது அவருக்கு அதுக்கு வீச்சு ஒரு ஆழம் இருக்குல்ல, ஒரு ஒரு பாய்ச்சல் இருக்குல்ல, அந்த பாய்ச்சல் அதில் குறைவாக இருந்தது. ஆனால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டானே அப்படி ஒரு நிறைவு இருக்குது. அந்த விதத்தில் அது ஒரு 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 முன்னெடுப்பு தான். இதே போல் எல்லாருமே நகர்ந்து வர ஊடகங்கள் நிகழும். அதை வந்து ஆனால் நம்ம உள்ளூர் பத்திரிகைங்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவர்கள்லாம் இங்கே இருக்கிற திராவிட கட்சிக்கு திருவடி மீடியாக்கள் தான். அவங்கெல்லாம் திருவடி பத்தி திராவிட பத்திரிகைகளும் திராவிட கட்சிகளும் திருவடி பத்திரிகைகள் தான். அவர்கள் காலில் தான் விழுந்து கிடப்பாங்க. அது வந்து இவர்கள் இப்படி தான் இருப்பார்கள்.
சார், சமீபத்தில் இந்தியா டுடே வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. மறுபுறம் வந்து திமுக அடுத்தபடியாக வந்து நாம் தமிழர் இருந்தாங்க. பட் டிவிகேவோட வர வரவால இப்போ வந்து நாம் தமிழர் வந்து பத்து சதவீதத்துக்கு கீழே போயிட்டாங்க. வெகுவாக டிவிகே வந்து நாம் தமிழரை பாதிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது இது முதல்ல திமுக வலுவாக இருக்கிறது என்பது விழுக்காடுன்னு சொல்றதையே வந்து சற்றுமே அது நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா ஏற்கனவே அது கிட்டத்தட்ட வச்சிருக்கிற வாக்கு வங்கி ஐம்பத்தொன்று கூட்டணிகளோடு சேர்த்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு வச்சிருக்குது. இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ஆட்சிக்கு எதிரான மனநிலைன்னு ஒன்று எப்பொழுதுமே இருக்கிற ஒரு அறிவியல் காரணம் அது. அது எந்த ஆட்சி பண்ணாலுமே இருக்கும். இப்போ அப்போ இதுலேருந்து இது குறைஞ்சி தான் இருக்கும். கூட்டணி கட்சிகளுக்குள்ள பிக்கரிங்ஸ் சண்டைகள் எப்பயுமே அதுக்குள்ளே இருந்திருக்கு, வெளியே தெரியாமல் இருக்குது. பிசிகா போன்ற கட்சிகள் இருக்குது. இப்போ எதன் அடிப்படையில் திமுகவோட பலம் கூடியிருக்கு? அவங்க ஒருவேளை அந்த அந்த கருத்து கணிப்பில் இல்லை அந்த அந்த அறிக்கையில் அந்த அந்த ஆர்டிக்கல் மூலமாக மற்ற கட்சிகள் செதஞ்சு போயிருக்கு, பிரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, ஆனால் ஓரளவுக்கு லாஜிக்கலாக அது ஏற்புடையதாக இருக்கும். திமுக உடஞ்சிருக்கு, ஆனால் அதை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்சிகள்லாம் அதை விட துண்டு துண்டாக உடஞ்சிருக்கு. அந்த வகையில் திமுக பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு சரியாக இருக்கும். வீக்கு வீக்கானவங்கள ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாமே. அப்படி சொன்னால் அது ஓரளவுக்கு ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் எண்பது விழுக்காடு கூடிச்சுன்னா எப்படி இவங்கெல்லாம் வேணான்னு திருப்பி திமுகக்கே போயிட்டாங்களா? தனிப்பட்ட முறையில் அது திமுக அது உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது அது சரியாக இல்லை. திமுக ரொம்பவும் கலகலத்து போயிருக்குது. இந்த ஊழல் பிரச்சனைகள், ரெய்டுகளுக்கு பிறகு திமுகவை சேர்ந்தவர்கள் சேர்க்கிற இந்த ஆபாச அட்டூழியங்கள், பாலியல் வன்முறைகள், குறிப்பாக காவல்துறை வழக்குகள் பதிவு செய்யாமல் இருக்கிறது, பாதிக்கப்பட்டவர்கள் போகும்போது காவல்துறையில் காவல் நிலையங்கள் அவமானகரமாக நடத்தப்படுறது, குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு போகும்போது எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருக்கிறது, நிதி போன்ற விஷயங்கள்ல திமுகவோட ரெட்டை ரெட்டை நிலைப்பாடு. இப்போ போய் ஐயா மோடி அவர்களை வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்தது, தன் குடும்பத்துக்கு கைது வந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக அது போனார் அப்படின்று பேசப்படுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் சேர்ந்து இன்னும் திமுகவை பல மடங்கு கீழே இறக்கிருக்கு, அதில் பாதாளத்தில் இறக்கியிருக்கு.
ஆனா இன்னொரு புறம் சார், சீமான் அவர்களும் வெகுவா பாதிக்கப்பட்டிருக்காருன்ற ஒரு விஷயம் வருது இல்லை
என்ன காரணம் அப்படிதான் நம்ம கேட்கணும். எப்படி அப்படி எப்படி பாதிக்கப்பட்டிருக்காரு நீங்க சொல்றீங்க? எல்லா ஊடகங்களும், எல்லா அது அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கட்டும், காட்சி ஊடகமாக இருக்கட்டும், அச்சு ஊடகமாக இருக்கட்டும், சமூக ஊடகமாக இருக்கட்டும், ஒரு சித்தாந்தத்தில் கீழே வேலை செய்கிறாங்க. வ வலதுசாரி சித்தாந்தம், இடதுசாரி சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம், தேசிய சித்தாந்தம்னு எல்லாம் வேலை செய்கிறாங்க. காங்கிரஸ்லாம் தேசிய சித்தாந்தம்னு சொல்லிக்கிறாங்க, பாஜக வடது வலதுசாரி சித்தாந்தம், கம்யூனிஸ்டுகள் இடதுசாரி சித்தாந்தம், நாம் தமிழர் போன்ற இன்னும் சில கட்சிகள் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் இப்படி வேலை செய்கிறாங்க.
சார்?
ஊடகங்கள் அதை கொண்டு இருக்கும் பொழுது உண்மையை எப்பயுமே எழுதுறதில்ல, தனக்கு சித்தாந்தம் சார்ந்து சார்ந்தவர்களை ஆதரிக்கணும், அதுக்கு எப்படி எழுதுனா சரியா இருக்கும்னு தங்களோட அறிவை பயன்படுத்துறாங்க. அது அறிவு நாணயம் இல்லாத செயல்னு நான் பார்க்குறேன். எப்படி இப்படி அப்படி எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எனக்கு அப்படி என்ன கருவி இருக்கு? இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட மக்கள் தொகை நீங்கள் எட்டு கோடின்னு அப்படியே பழைய கணக்கு வச்சுக்கிட்டா கூட எட்டு கோடியில் ஆறு கோடி பேர் வந்து வாக்காளர்கள்.
நூற்றுக்கு ஒன்று எடுத்தால் நம்ம டெஸ்ட் பண்ணிடலாமா? ஒரு சாம்பிள் எடுத்தால் நூற்றுக்கு ஒன்று எடுத்தால் நம்ம டெஸ்ட் பண்ணலாமா? நூற்றுக்கு ஒன்று எடுக்கணும்னா ஆறு லட்சம் ரூபாய், ஆறு லட்சம் பேர்கிட்ட நீங்கள் சாம்பிள் எடுக்கணும். நான் சொல்கிறது ஒரு பர்சன்ட் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதா சாம்பிள் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஆறு லட்சம் பேரை சொல்லணும். ஒரு கோடிக்கு ஒரு லட்சம், ஆறு கோடிக்கு ஆறு லட்சம். ஒரு சாம்பிள் எடுக்க குறைஞ்சது நூறுரூபா ஆகும். ஒரு ஆள் அனுப்பி பதினஞ்சு கேள்வி கொடுத்தீங்கன்னா அவர் போய் ஒரு இடத்துல நின்று ஒரு ஆளை பார்த்து ஒரு பகுதியில் நின்று காசு பஸ் காசு போட்டுட்டு போய் நின்று இந்தந்த கேள்விகளை கேட்டு இது உங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்டு டிக் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு சாம்பிளுக்கு நூறுரூபா ஆகும். அப்படின்னா ஆறு லட்சம் சாம்பிளுக்கு நீங்கள் எடுக்கணும்னா ஆறு கோடி ரூபாய் ஆகும். ஆறு லட்சம் சாம்பிள் எடுக்கணும்னா எத்தனை நாள் ஆகும்னு கணக்கு போடும். எப்படி மாதம் மாதம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை எப்படி எப்படி எடுக்க முடியும்? எப்படி உங்க மூடு சொல்ல முடியும்? இது ஆறு லட்சம் வேணாங்க, நீங்கள் அறுபதாயிரம் எடுங்கன்னு வச்சுக்கோங்க.
Zero point one.
ஆ zero point, அதாவது நூற்றுல ஒன்றில் ஆயிரத்தில் ஒரு ஒன்று எடுத்து நீங்கள் பர்சன்டேஜ் போடுறீங்கன்னா அறுபதாயிரம் இன்ட்டு நூறு போட்டிங்கன்னா நீங்கள் அறுபது லட்சம், அறுபது லட்சம். நீங்கள் ஆறாயிரம் போடணுன்னா கூட ஆறு லட்சம், ஆறாயிரம் போடணுன்னா கூட ஆறு லட்சம். ஆறாயிரம் பேர் ஒரு ஆள் பத்து சாம்பிளுக்கு மேலே கலெக்ட் பண்ண முடியாது. பத்து சாம்பிளுக்கு மேலே கலெக்ட் பண்ணோம்னா ஆறாயிரம் சாம்பிள் கலெக்ட் பண்ண அதுக்கே வந்து உங்களுக்கு அறுநூறு பேர் வேணும். எந்த எங்கே அறநூறு பேர்? எந்த பெரிய ஊடகத்துக்கு அறுநூறு பேர் ஃபீல்டில் போய் எடுக்கிறவங்க இல்லை. அப்புறம் இப்போ ரங்கராஜன் பாண்டே எங்கே எடுப்பார்? இந்தியா டுடே. இதை எல்லாத்தையும் எடுத்து இதை வந்து டேட்டாவை என்ட்ரியாக மாற்றணும். இதை பேப்பரில் இருக்கிறத டேட்டாவில் என்ட்ரியாக மாற்றி அப்புறம் இதுலேருந்து ஒரு கன்சால்டேட்டாக நீங்கள் எடுக்கணும். எடுத்தால் தான் ஒரு மூடே வரும். அது நம்ம ஊருங்களில் திருநெல்வேலியில் இருக்கிறது கும்மிடிப்பூண்டியில் இருக்காது. கும்மிடிப்பூண்டியில் கோயில் பக்கத்தில் இருக்கிறதும் காலனி பக்கத்தில் இருக்கிறதும் சர்ச்சில் இருக்கிறதும் எடுத்தீங்கன்னா மூணுக்கு மூணு மூணு சாம்பிள் வரும். அறுநூறு சாம்பிள் இரநூத்தி முப்பது நாலு தொகுதியில் எத்தனை எடுப்பீங்க? ஆறாயிரம் சாம்பிள் இரநூத்தி முப்பது நாலு தொகுதியில் எத்தனை சாம்பிள் எடுப்பீங்க? இருபது சாம்பிள் முப்பது சாம்பிள் நீங்கள் வகுத்து பாருங்க. அப்போ இந்த முப்பது சாம்பிள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சாம்பிள் எடுப்பீங்களா? ஒரு ஏரியாவில் போய் அஞ்சு பேரை கேட்டால் அது தெரிஞ்சிருமா? அப்போ இந்த கருத்து கணிப்புகள்லாம் முற்றிலும் முழுக்க முழுக்க பொய்யானவை. போன முறை கண் தன் தந்தி கருத்து கணிப்பில் நாலு விழுக்காடு வாங்குவீங்க நீங்கள், இதர கட்சிகள்னு கூட போட்டாங்க. ஆனால் நாம் எத்தனை விழுக்காடு? எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாங்கணும். அப்போ இது உண்மையில் சரி. அப்போ அவங்க எப்படி போட்டாங்க? எத்தனை அடிப்படையில் போட்டாங்க? உண்மையிலே அவங்க வேலை செஞ்சு போட்டிருப்பாங்களா? இல்லை. எத்தனை எல்லா கிராமங்கள்லையும் எல்லா ஊடகத்துக்கும் பத்திரிகை நிருபர்கள் இருக்காங்களா? நீங்கள் சொல்லுங்கள். மாவட்டத்துக்கு ஒருத்தர் இருப்பாங்க, இல்லை மிஞ்சி போனால் தாலுக்காவுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு தாலுக்காவில் சாதாரணமாக இரநூத்தம்பது கிராமங்கள் இருக்கும். ஒரு தாலுக்காவில் இரநூத்தி எத்தனை நிருபர் போய் எடுத்துருவார்? எப்படி எடுத்துட முடியும்? எடுத்தா இப்போ நமக்கு தெரியாத எந்த பகுதியில் வருதுன்றது. இதெல்லாம் திருட்டு வேலை, அவ்வளோதான். இதை தாண்டி ஒன்று சொல்கிறது. இப்போது ஒன்று, இது ஒரு ஒரு வாய்ப்பு. என் தான் எந்த சித்தாந்தத்துக்காக வேலை செய்கிறோமோ அந்த ஊடகம் தான் செய்கிற சித்தாந்தத்துக்கு சாதகமாக எதை சொல்ல முடியும், கேள்விகளை அப்படி வடிவமைக்க முடியும். நீங்கள் அறிவு உள்ளவர்னு சொன்னால் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மைன்னு சொல்லலாம், பொய்ன்னு சொல்லலாம். சரியா? நீங்க அறிவு கெட்டவர்னு சொல்றது உண்மையா பொய்யான்னு கேட்டால் உண்மைன்னு சொல்லலாம், பொய்ன்னு சொல்லலாம். நீங்க அறிவு கெட்டவர் அப்படின்றது உங்க வீட்டம்மாவுக்கு உங்க மனைவிக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டா உண்மைன்னு சொன்னா என்னாவும் பொய்ன்னு சொன்னா என்னாவும்?
ரெண்டுக்கும் ஒரே மீனிங்
ரெண்டுக்கும் ஒரே பொழுது. அப்ப இந்த கேள்விகளை எப்படி, எதுக்கு நான் அதை சொல்றேன்னா, அது வந்து ஒரு உத்தி. இப்போ உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், வாசகர்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். மரத்து மேல குரங்கு இருக்கு, குரங்கு மரத்து மேல இருக்கு, ரெண்டும் ஒன்னா வேறு வேறா? மரத்து மேல குரங்கு இருக்கு, குரங்கு மரத்து மேல இருக்கு, ரெண்டும் வெவ்வேறா ஒண்ணு ஒன்னேவா?
ஒன்று தான்.
கிடையாது. மரத்து மேல குரங்கு இருக்கு அப்படின்னா அதோட கேள்வி குரங்கு எங்க இருக்கு? மரத்து மேல என்ன இருக்கு? மரத்து மேல குரங்கு இருக்கு. குரங்கு மரத்து மேல இருக்குன்னா அதோட கேள்வி குரங்கு எங்க இருக்கு? குரங்கு மரத்து மேல இருக்கு. ரெண்டும் ஒரு போல தெரியும். ஆனா கேள்விகளை மாத்தி போட்டீங்கன்னா வேறு வேறு பொருள் வரும். சில விடைகளுக்கு கேள்விகள் மாறும், கேள்விகளுக்கு விடை மாறுறது வேற, சில விடைகளுக்கே கேள்விகள் மாறும். அப்ப கேள்விகளை நீங்க எப்படி வடிவமைக்கிறீங்களோ, நீங்க வந்து விஜயை ரசிக்கிறீங்களா இல்லையா? நான் ரசிக்கிறேன். விஜய்க்கு வாக்கு போடுவீங்களா இல்லையா அப்படின்னா வாக்கு போடுவேன். யாருமே அந்த பகுதியில் உங்களுக்கு பிடித்தமானவர்கள் நிற்கலை, விஜய் நிற்கிறாருன்னா வாக்கு போடுவீங்கன்னா போடுவேன். இல்லை இவர் ரொம்ப ஆகப்பெரிய போராளி நிற்கிறாரு, விஜய் நிற்கிறாரு, அப்போ யாருக்கு வாக்கு போடுவீங்கன்னா அப்போ யோசிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லலாம். விஜய் நிற்கிறாரு, சன்னி லியோன் நிற்கிறாரு, யாருக்கு வாக்கு போடுவீங்க? சன்னி லியோனுக்கு வாக்கு போடுவேன். சொல்லலாம் தானே, சொல்லலாம் தானே. அப்படி போட விஜய்க்காக வாக்கு போடுவாங்கன்னா ஏன் சன்னி லியோனுக்காக போடக்கூடாது? நான் ஏன் எதுக்கு நான் சொல்றேன்னா, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டா நான் இதை பேச மாட்டேன். அவர் செயல்பட்டுட்டாருன்னா நான் அதை பேச மாட்டேன். விஜய்க்கு போடுவியா இப்படி, அது கூட உங்களுக்கு ஆபாசமாக தெரியுதா? நான் அவர் ஒரு நடிகையாக தான் பார்க்குறேன். ஏன்னா பொதுவெளியில் அவர் நிறைய படங்களை நடிக்கிறாரு. வேறு வேறு கோணத்தோடு பார்க்குறவங்க பார்க்கலாம். நான் எப்படி கேட்குறேன், விஜய்க்கு போடுவியா நயன்தாராக்கு போடுவியான்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க இளைஞர்கள்? பசங்க என்ன சொல்லுவாங்க? நடு வயசுக்காரவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லை கொஞ்சம் இது போன்ற சிந்தனை உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க? நயன்தாராக்கு போட்டுன்னு சொல்லுவாங்க. அது நடக்க போதா? இல்லை இல்லை. விஜய் நேரத்தில் விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்க கே ஒரு கேள்வி கேட்கும்போது, விஜய் கட்சியில் இந்த இப்போ இதில் இருக்காரு அந்த இவர் ராமு கிருஷ்ணன் இருக்காரு, ரமேஷ் இருக்காரு, அந்த தெருவில் அவருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா அவர் போட மாட்டான். அந்த தெருவுக்காரன் அந்த ஊரில் அந்த தெருவுக்காரன் போட மாட்டான் எப்பயுமே. இந்த கேள்விகள் இருக்குல்ல, இந்த கேள்விகள் பல பல தன்மைகளை உள்ளடக்கியது. நமக்கு எந்த மாதிரி பதில் வரணும்னா அந்த பதிலுக்கு ஏற்ற மாதிரி கேள்விகளை நம்மளால வடிவமைச்சுக்க முடியும். இதெல்லாம் ஒரு உத்தி. இதெல்லாம்
ஆனால் சார், இதில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் தான் சார். இப்போ வந்து அது வந்து அதிமுக மேலே இந்த மாதிரி யுக்திகளை பயன்படுத்துகிறாங்கன்னா அது திமுகவுக்கு லாபம் அடையக்கூடிய ஒன்று. நாம் தமிழர் இன்னும் சட்டமன்றம் பார்க்காத ஒரு கட்சி, அது மேலே இது மாதிரியான விமர்சனங்கள் வந்து வைக்கிறதும் இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணுறது எதனால நினைக்கிறேன்?
சட்டமன்றம் பார்க்காத கட்சி எந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்ததுன்னு நீங்க சொல்லுங்க. சட்டமன்றத்துக்கு போகாத கட்சி எந்த கட்சி எட்டு விழுக்காடு வா வாக்கு இந்திய நிலப்பரப்பு முழுவதுலையும் நீங்க பாருங்க. நீங்க கண் க காஷ்மீர்ல தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த கட்சி சட்டமன்றத்தை தொடாமலே எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கு நீங்க பாருங்க. அப்ப நீங்க அப்படி பார்க்கக்கூடாது. எட்டு ஆ எட்டு எட்டு விழுக்காடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதம மந்திரி யாரு, இந்த நாட்டோட தலைமை அமைச்சர் யாருன்னு தேடும் பொழுது போடப்பட்ட வாக்கு, அதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பே இல்லை.
த்ரெட்டாக பார்க்குறாங்களா சீமான த்ரெட்டு?
சரியா? அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றும் பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. இல்லை இந்த பிரதம மந்திரியை நான் ஆதரிக்கிறேன், நான் ராகுல் காந்தி ஆதரிக்கிறேன், நான் வந்து மோடி ஆதரிக்கிறேன், எனக்கு வாக்கு போடுங்க அப்படின்னோ, இல்லை வேறு யாரோ ஒருத்தர் ஆதரிக்கிறேனோ இல்லை. நீங்கள் இந்த இந்த தேசியமே தவறானது, இந்த ஃபெடரல் சிஸ்டமே இது சரியா இல்லை, இதை மாற்றணும், அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் நாம அப்படின்னு அப்படிதான் சொல்லி நம்ம கே வாக்கு கேட்டது. நாங்கள் எங்களுக்கு நாங்கள் வந்தால் இன்னார் ஆதரிப்போம், இந்த திட்டம் கொண்டு வரோம் அப்படிலாம் இருபத்தி நாலில் நம்ம பேசவே இல்லை. ஏன் அது பல ஊடகங்கள் அன்னைக்கு தேதிக்கு நம் நம்ம நாங்களாம் தேர்தலுக்கு வேலை செய்யும்போது கேட்டது, நீங்கள் உங்களோட எலெக்ஷன் அஜெண்டா என்ன? அவங்க சொல்கிறாங்க ராகுல் காந்தியை பிரதம மந்திரி ஆக்குவோன்ட்டு, இவங்க சொல்கிறாங்க மோடியை பிரதம மந்திரி ஆக்குவீங்க, நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்ற கேள்விகள்லாம் முன் வச்சுது. ரிடண்டன்ட் அது, அது அவுட் ஆஃப் இது சப்ஜெக்ட் அது. அப்படி இருந்த பொழுது எட்டே கால் விழுக்காடு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்க. அப்படி வாக்களிச்சிருக்காங்கன்னா இது வந்து ரெண்டு சீமான் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர். அப்படி முதலமைச்சர் வேட்பாளர்களான சீமான் அவர்களுக்கு அப்போ வாக்கு அளிக்கக்கூடிய விகிதம் எத்தனையா இருக்கும்? இப்போ பல மடங்கு கூடியிருக்கு. அவங்களுக்கு Intelligence ரிப்போர்ட் இருக்கு. இல்லை சீமான் வந்து நாற்பத்தி மூணு விழுக்காடு வந்திருக்காருன்னு போடுற கருத்து கணிப்புகளும் இருக்கு. ஊடகங்கள்ல மூடு பார்க்குறாங்க அவங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்படிலாம் இருக்கும்போது அடுத்த potential threat share, vote share எடுக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இன்னொன்று, வெறுமனே ஓட் ஷேர் எடுத்துட்டு அதிமுக மாதிரி நீ ஒரு கேஸ் போட்டுக்க, நான் ஒரு கேஸ் போட்டுக்கிறேன், நீயும் மணலை வெட்டி திருடிக்க, நானும் மணலை திருடிக்கிறேன், நீயும் மலையை வெட்டிக்க, நானும் மலையை வெட்டிக்கிறேன், நீயும் லஞ்சம் வாங்கிக்க, நானும் லஞ்சம் வாங்கிக்கிறேன்னு சொல்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி இல்லை. அதனால அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. அதிமுக கூட மறுபடியும் அதிமுக கூட வந்துட்டோம், அதுல திமுக பிரச்சனை நீங்க எப்ப வேணா கேட்டு பாருங்க. அதிமுக கூட வந்துட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தி நீங்க அதிமுக கேட்டு பாருங்க, மறுபடியும் அடுத்த ரவுண்டு திமுக வந்தா கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா வேறு யாரும் வந்துடக்கூடாது. குறிப்பா இப்ப நான் எங்களை போன்ற சரியான அரசியல் தெரிந்தவர்கள், நேர்மையாளர்கள் வந்துடக்கூடாதுன்னு அக்கறையா இருப்பாங்க. அப்ப அது வந்து நிரந்தர அச்சம் திமுகவிற்கு. அப்ப அந்த நிரந்தர எதிர்நிலைப்பாடு வந்துருன்றதுனால நீங்க நாம் தமிழர்லாம் வந்துச்சுன்னா சட்டமன்றத்துக்குள்ள பத்து பேர் நுழைஞ்சிட்டாலே தீயை கொளுத்தி போடுவான்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க பாத்தீங்க இப்ப இங்க தேர்தல் ஏஜென்ட்டுங்க கூட்டத்துக்கு போனதுக்கே எவ்வளோ பெரிய வரவேற்பு இருந்ததுன்னு. அப்படி அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக எல்லா எந்த கேள்விகளையும் எழுப்பக்கூடிய ஆட்கள் நாம் தமிழர் கட்சிகளுக்கு பத்து பேர் உள்ள நுழைஞ்சாங்கன்னா நம்ம கொலையை வெளியே எடுத்து போட்டுருவான்றது அவர்களுக்கு தெரியும். அப்போ நாம் தமிழர் கட்சியை பெரிய த்ரெட்டாக பார்க்குறாங்க. இங்கேருந்து போன அதிமுக அமைச்சர்களோ இல்லை அதிமுக போன முன்ன முன்னாள் எம்எல்ஏக்களோ அப்படி ஒன்றும் பாஞ்சி சட்டமன்றத்தில் பேசுறத பெரிய வரலாறு இல்லை. அன்றைக்கு பேசியிருந்தா அண்ணாதுரை பேசியிருக்கிறாரு, கருணாநிதி அவர்கள் பேசியிருக்காரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பேசியிருக்காங்க. அதை தாண்டி வேற யாரும் ரொம்ப பிரமாதமாக பேசுனவங்கன்னு சொல்லிக்க முடியாது. சில மூத்த ஆட்களை தவிர. ஆனால் நாம் தமிழ் கட்சியில் அப்படி இல்லை, நண்டு சிண்டு சாதாரண ஆளுகிட்ட இருந்து சின்ன பிள்ளையிலேருந்து பேசும், மைனராக இருக்கிற பிள்ளையிலேருந்து பேசும். அப்போ அந்த அச்சம் இருக்கிறது. அதனால அதிமுகவை காட்டிலும் நாம் தமிழரை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது இல்லாமல் ஊடகத்துக்கு ஒரு ஃபண்டிங் மெத்தட் இருக்குது. இப்போ அதை வந்து தவெக செய்யுது. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். நாங்கள் தேர்தல் வேலை செஞ்சப்போ எங்களுக்கு வந்து ஒரு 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 குழு அணுகுச்சு, நாங்கள் உங்களுக்கு வேலை செஞ்சு தரோம் தேர்தலில், எங்களுக்கு வந்து பன்னெண்டு கோடி ரூபாய். நான் சொல்கிறது அப்போ என்னங்க, ஆமாம் அது ஒரு நிறுவனம், என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
இல்லை டீ பேக் அந்த மாதிரி நிறுவனங்கள்
நம்ம அலுவலகம் தேடி வர்றாங்க, என்னதான் அப்படி வேலை செய்வாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை பர்சனலாக உங்கள் கையில் இல்லை கட்சிக்கு
நம்மளாம் ஒரு குழுவாக வந்து தேர்தல் அறிக்கை குழுவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ வந்து அலுவலகத்தை தெரிஞ்சுட்டு வந்து கேட்குறாங்க, நாங்கள் உங்களுக்கு வேலை செஞ்சு தரோன்னு. அப்படி என்னங்க வேலை செய்வீங்கன்னு கேட்டால், நான் வேலையை கேட்டுட்டா பன்னெண்டு கோடி. என்னங்க வேலை செய்வீங்கன்னு கேட்டால், சார் உங்கள் கட்சியை பற்றி சார் எல்லா பேப்பர்லேயும் சார் ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு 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 நியூஸ் வரும் சார், செகண்டு தேர்டு பேஜில் ஒரு ஒரு நியூஸ் வரும் சார். நியூஸ் இங்கிலீஷ் பேப்பரில் சார் வாரத்துக்கு ரெண்டு நியூஸ் வரும் சார். முதல் பேஜில் வரும் சார், ரெண்டாவது பத்தியில் வரும் சார். சார் டிவியில் சார் பதினஞ்சு நிமிஷத்துக்கு சார் ஒரு ஸ்க்ராலிங் நியூஸ் வரும் சார். அவங்க சொல்கிறது ஸ்க்ராலிங் நியூஸ் வரும் சார். வாரத்தில் ரெண்டு டிபேட்டு சார் உங்கள் கட்சி ஆளுங்க வச்சு டிபேட் எடுப்பாங்க சார். உங்கள் தலைவரோட ப்ரோக்ராம் சார் அதை வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் போடுவாங்க சார். இது மாதிரி சார் ரெண்டு மாதத்துக்கு போடுவோம் சார். இதுக்கு பேக்கேஜ் பன்னெண்டு கோடி ரூபாய். அப்போ இந்த லாபி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா எல்லா ஊடகங்கள்லையும், நான் சொல்கிறது சத்தியம், பொய் கிடையாது, எங்கே கேட்டு வந்தாலும் சொல்லுவேன் நான். நிறுவனத்தோட பேரை சொல்கிறது முறைமை இல்லைன்னு நான் வியாபாரிகள் அதை நம்ம பேசக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் எங்கே கேட்டாலும் சொல்லுவேன். இப்படி பேச்சு அப்போ என்ன அப்போ தான் எனக்கே தெரியுது, ஓஹோ அப்போ காட்சி ஊடகங்கள் இப்படிலாம் வேலை செய்யுமா. நம்ம அப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ சம்மந்தமே இல்லாமல் தவெக தலைவர் வெளியே வரல, தவெக ஒரு அரசியல் பேசு பொருளை கொண்டு வரல, ஒரு டிபேட் வைக்கல. ஆனால் தாவேக்காவை பற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறதுனா அவங்க ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் வந்தார், ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, பணம் இருக்குது, அப்போ என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஒரு ஃபேமை உருவாக்குறாங்க, ஒரு எப்படி சொல்ல ஒரு பரபரப்பை உருவாக்குறாங்க. ஏதோ வந்து தவெக தவெக எங்கே இருக்கு நீங்கள் சொல்லுங்க. நான் தாவேக்கான்ற கட்சியை நான் வந்து நான் ஒன்றும் வெறுக்கலை. நான் இப்போ கூட அந்த கட்சி மேலே வெறுப் வெறுப்போ வன்மமோ நான் பாராட்டலை. திமுகவை எதிர்ப்பது போலவெல்லாம் தாவேக்காவை நம்ம நம்ம எதிர்ப்பு எதிர்க்கலை. ஏன் அதிமுகவை எதிர்க்கிற மாதிரி கூட நம்ம அதை எதிர்க்கலையே. நாம் என்ன சொல்றோம்னா, அந்த கட்சி இன்னும் தொடங்கலை, ஜனநாயக மாண்புகளை செயல்படுத்தலை, கட்சியோட தலைவர் வந்து தனக்கு இருக்கிற பாப்புலாரிட்டியை இதுவாக்க பார்க்குறாரு, அது முறை கிடையாது. அவர் மக்களை நெறிப்படுத்தணும்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி குறுக்கு வழிகளில் நம்பி போனால் போக. அதனால தான் நான் சொல்றேன், டிஎம்கே ஈகோ சிஸ்டம் தான் தவெகவை சுற்றி வேலை செய்து அது அவருக்கு தெரியலன்ற நான் அவர் தெரிஞ்சே பண்றாருன்னு நான் சொல்லலை. அப்போ இந்த சூழல் எல்லாம் வந்து திமுகவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை, அவர் மண்டைக்குள்ள அப்படி செய்திகளை ஏற்றுவதற்கான திட்டங்கள் நடந்துட்டு இருக்குது நம்ம பார்க்கிறோம். அப்போ
பட் சார், இதில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ இந்த மாதிரி தேர்தல் பணி செய்யக்கூடிய கம்பெனிகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நாடி அவங்கள வந்து ஒரு பிராண்டாக ப்ரொமோட் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் இது எதுவுமே வந்து சீமான் அவர்கள் செய்கிறது கிடையாது இல்லை, இது அவருக்கு ஒரு பின்னடைவாக தானே பார்க்க போதும்.
நீங்கள் கொள்கைகளை விற்க முடியாது, கொள்கைகளை கொண்டு சேர்க்கணும். இப்போ இந்த இந்த பணம்லாம் கொடுக்குறாங்களா, அவங்கெல்லாம் என்னைக்கு என்ன கொள்கை பேசுகிறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். அந்த கட்சி மக்கள் மத்தியில் இருப்பது போலவும், அந்த கொள்கை அந்த கட்சி மக்கள் நலன்களுக்காக பாடுபட்டது போலவும் முன்ன நடந்த செய்திகளெல்லாம் ஒரு செய்தி தொகுப்பு போடுவாங்க. திமுக இந்த ஆண்டுல இந்த ஆண்டு இப்படி எல்லாம் பண்ணிச்சு, சமூக நீதிக்காக பாடுபட்டுச்சுன்னு அப்படின்னு போடுவாங்க. பாஜக நாங்கள் பாருங்க இந்த போர் பண்ணோம், அந்த போர் பண்ணோம், நாங்கள் தான் தேசத்தையே நாட்டையே காப்பாற்றணும் அப்படி ஒரு செய்தி. அப்புறம் இவர் போய் இப்போ மோடி அவர்கள் போய் வெளிநாடுகள் எப்படி பண்ணார், வெளிநாடுகள் மரியாதை எப்படி இருக்குது, வெளிநாட்டு இதுவெல்லாம் நிறுவனங்கள் புத்தகங்கள்லாம் எழுதுனது, வெளிநாட்டில் இருக்கிற பத்திரிகைகள் எழுதுனதுலாம் போடுவாங்க. இப்படி செய்திகளை போட்டே இருக்கும்போது இவர்கள் குறைகள் மறந்து போய் இவர்களை பற்றி இவர் பெரிய ஆளுங்க தான் போல இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்குது, போலி பிம்பத்தை தோற்றுவிக்குது. அப்படி எப்படி எத்தனை நாளைக்கு காப்பாற்றிக்க முடியும்? இன்னும் அப்படி வேண்டாம் தானே. இதெல்லாம் அருவருத்து, இதெல்லாம் கொமட்டி போய், இதெல்லாம் காரி துப்பி தானே நம்ம வெளியே வந்து ஒரு கட்சி இல்லை, இது எல்லாத்துலேயும் மாறிடணும் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் இன்னொன்று கேட்பீங்க, இன்னொன்று கூட கேட்கலாம் நீங்கள், இதெல்லாம் ஏன் இப்போ செய்யலைன்னா பின்னடைவு தானேன்ட்டு. பாஜக காசு கொடுக்குது, எல்லா மாநிலங்களையும் காசு கொடுக்குது, திமுக கொடுக்குது, நீங்கள் மறுக்க முடியாது. அதிமுக பணம் கொடுக்குது, நீங்கள் நாம் தமிழர் பணம் கொடுக்கலன்னா பின்னடைவு தானே நீங்கள் கேட்டீங்கன்னா நான் அதற்காக பணம் கொடுக்க முடியுமா? கேட்கலாங்க, அதுவும் பின்னடைவு தான். நீங்கள் கே டெக்னிக்கலாக கேட்டிங்கன்னா அது பின்னடைவுனா பின்னடைவு தான். அப்போ நானும் பணம் கொடுத்தேன்னா இவனை மாதிரி தானே நானும் மணலை சுரணும், இவனை மாதிரி தான் நானும் மலையை உடைக்கணும். இப்போ நான் மாற்றத்துக்கான இருந்து வந்தவன் எங்கே ஆகும்? இப்போ
பட் பணத்தை தாண்டி சார், மக்களை வந்து எளிய மக்களை போய் கொண்டு போய் சேர்க்கறது வந்து அந்த மீடியாக்கள் தான். பட் அதில் வந்து அதில் என்ன தான் இருந்தாலும் சீமான் அவர்களுக்கு ஒரு ஷேடு வந்து கிடைக்குது, நெகட்டிவாகவோ பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. பட் மற்ற கட்சிகள் இல்லாத அளவுக்கு ஒரு கம்மியான அளவில் தானே போய் ரீச் ஆகுது.
இல்லை, அது அது அந்த சிக்கல் இருக்குது. ஊடகங்கள் வந்து ஊடக அறத்தை மறந்து காசுக்காக எதையும் தின்னுவதற்கு தயாராக இருக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். நான் அப்படி தான் பார்க்குறேன். அது வந்து மனம் வெதும்பி நான் வருந்தி தான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு நெகட்டிவ் நியூஸ், ஒரு ஒரு எதிர்மறை செய்தி, அது வந்து உண்மையிலேயே அப்படி ஒரு செய்தி இல்லைன்னா கூட சாதாரண ஒரு கட்சி உறுப்பினர் வெளியில் போய் பொது வெளியில் ஒன்று கட்சிட்டா கூட நாம் தமிழர் கட்சிக்காரர் கட்டுப்பாடு இல்லாமல் கண்ட இடத்தில் சிறுநீர் கழித்தாரு செய்தி போட தயாராக இருக்கிறீங்க. ஆனால் நூற்றி பதினேழு பேருக்கு நம்ம பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள். எத்தனை ஊடகங்கள் அதை பேசிச்சு, அதை ஒரு ஆர்டிக்கலாக, அதை ஒரு செய்தி தொகுப்பாக எத்தனை வெளியிட்டது? எத்தனை இடங்கள்ல பொது இடங்கள்ல, அதாவது பொது தளங்கள்ல ஆதி தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, இல்லை நீங்கள் வந்து ஆதி தமிழ், அதாவது ரிசர்வ் பிளேசஸ்ல தான் நீங்கள் நிற்கணுன்ற அவசியம் இல்லை, கான்ஸ்டியூன்சியில் தான் நீங்கள் ஜென்ரல் கான்ஸ்டியூன்சியில் நிற்கிறது தான் சரியானதாக இருக்கும், அப்படித்தான் மக்கள் மனமும் வந்து ஆதரிக்கணும்னு நாங்கள் போட்டிருக்கோம். இது சமூக நீதிக்கான முன்னெடுப்பு இல்லையா? இதை ஏன் எந்த ஊடகம் பண்ண? இது அறம் இல்லையா? நீங்க சொல்லுங்க இதுல அறம் இல்லைன்ட்டு. இப்போ உங்களுக்கு இது அறம்னு தெரியும்னா மற்ற ஊடகங்களுக்கு தெரியாதா? வண்ணாறு, வலையர், போயர், ஒட்டர், நாவிதர் இது போன்ற சமூகங்களுக்கு உங்க இங்க வந்து யாருமே வாக்கு சீட்டே கொடுக்கறதில்ல. நான் பல இடத்துல நாம் தமிழர் கட்சி கொடுக்குது. இது வந்து சமூக மாற்றம் இல்லை, சமூக நீதி இல்லையா? இது எந்த எந்த ஊடகம் சில சிலாகத்தை நீங்க எங்களுக்கு ஒன்றும் கேன்வாஸ் பண்ண வேணாங்க. இதெல்லாம் அறமா இல்லையா? மக்களாட்சியில இதெல்லாம் ஒண்ணுமே வேணாங்க. இது வரைக்கும் பார்த்த கட்சியிலேயே எட்டு விழுக்காடு வாங்கின கட்சியில இந்தியாவில் இருக்க எந்த கட்சியிலும் பணம் கொடுக்காமல் எட்டு விழுக்காடு முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கிய கின்னஸ் ரெக்கார்டு படைச்ச ஒரே கட்சின்னா நாம் தமிழர் கட்சி தான். இது அறம் சார்ந்தது இல்லையா? இதை ஊடகங்கள் அறம் சார்ந்து பேசக்கூடாதா? பேச முடியுமா இல்லையா? பேசலாமா இல்லையா? ஏன் பேசல? அறம் தானுங்க இது. யாரோ ஒருத்தர் கண் தானம் பண்ணா பேசுறீங்க இல்லை நீங்க? இங்க உடல் உறுப்பு தானம் பண்ணாரு இறந்து போயிட்டாரு அப்படின்னா ஒரு தனி நபர் பேசுறீங்கல்ல, அப்ப அது அறம்னா ஒரு இறந்து போன நபரோட உடல் உறுப்பு தானம் அறம்னா இவ்வளோ பெரிய ஜனநாயக சாதனை செய்திருக்கிறது ஒரு அறம் இல்லையா? சம வாய்ப்பு பெண்களுக்கு கொடுத்துருக்கிறது அறம் இல்லையா? அப்ப அந்த அறங்களை எல்லாம் பேசுறேன்னா ஊடகங்கள் அவ்வளவு அறமற்று இருக்கின்றன. அது வருந்தத்தக்கது, அது வெதும்பத்தக்கது. அது ஒரு நாள் ஒரு நாள் மனசாட்சி உறுத்தும் மாறும் இந்த சூழ்நிலை. அது வரைக்கும் நாம சொந்த ஊடகங்கள், நாம நேரடியாக மக்கள் அணுகிறது, சமூக வலைத்தளங்கள், அது போன்ற இடங்களை வேலை செய்து போய் சேருவோம். இப்போ எட்டு விழுக்காடுக்கு வரலையா, இருபத்தி நாலு விழுக்காடு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இந்த தேர்தலில் அதை தொட்டுடுவோம்னு உறுதியாக நான் நம்புறேன். அதனால அது கடந்து வரலாம். இன்னொன்று, காம்பினில் பசும்பால் கறந்தால் அதுவா சாதனை, கொம்பிலும் நான் கொஞ்சம் கறப்பேன், அதுதான் சாதனை. நாம் தமிழர் கட்சியெல்லாம் கொஞ்சம் கொம்புல இருந்தும் கறப்போம். நாங்க நாங்க சாதனையாளர்கள், சாதனை செய்வோம் பாருங்க.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக நன்றி. அரசியல் கருடன் இணைந்திருங்கள். அரசியல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.